வணக்கம், ஸ்ரீ காளியம்மன் சரணம், ஸ்ரீ காளியம்மனே போற்றி. நான் உங்கள் கார்த்திக் ரகுராமனுங்க. இன்னைக்கு நம்மளோட எஸ்கே ஆன்மீகத்துல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பாத்தீங்கன்னா பிரதோஷ வழிபாடு. இந்த பிரதோஷ வழிபாடு நம்ம எப்படிங்க வீட்டுல பண்ணலாம்? அதாவது சிவனுக்கு உரித்தானது பிரதோஷ வழிபாடு. சகல தோஷத்தையும் நீக்கக்கூடியது இந்த பிரதோஷங்க. அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்த பிரதோஷ வழிபாடு நீங்க எப்படி வீட்டுல பண்ண நம்ம தெளிவா பார்ப்போம். அதற்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளோட எஸ்கே நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உங்களோட வாலிபிளான பொண்ணான சப்ஸ்கிரைப் பண்ண எனக்கு கிளிக் பண்ணுங்க. அதே மாதிரி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களோட விலை மதிப்புல சப்ஸ்கிரைப் பண்ண எனக்கு கிளிக் பண்ணுங்க. கூடவே ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி வச்சிட்டீங்கன்னா நான் அந்த நோட்டிஃபிகேஷன் உடனடியாக வந்து கொண்டே இருக்கும். நீங்க எப்போ நம்ம வீடியோஸ் எடுத்து நீங்க பாத்துக்கலாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட சம்பந்தமான அனைத்து விதமான கேள்விகளுக்கும் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு வேண்டும்னா ஸ்கிரீன்ல நம்பர் இருக்கு. எப்ப வேணா கனெக்ட் பண்ணி கன்சல்டன்சி வாங்கிக்கோங்க. இப்போ நான் விடுற பிரதோஷ வழிபாடு எப்படி பண்றதுன்னு பார்ப்போங்க. பிரதோஷம் அப்படின்னா சிவன். இப்ப நம்ம பிரதோஷத்துக்கு முதல் நாளே நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம வீட்டை சுத்தமா தூய்மை பண்றோம். வீட்டுல எந்த வித எச்சி தீட்டு எதுவும் இல்லாம வீட்டை சுத்தமா கிளீன் பண்ணிக்கோங்க. கிளீன் பண்ணி என்ன பண்ணுங்க, முடிஞ்சா மாயிலை தோரணம் வீட்டுல கட்டுங்க, ரொம்ப நல்லது. புரியுதுங்களா? அதே மாதிரி இந்த சிவனுக்கு உகந்தது பாத்தீங்கன்னா வில்வம். அப்போ இந்த வில்வ இலையை பறிச்சுட்டு வந்துருங்க. உங்க வீட்டுல லிங்கம் இருக்கா? உங்க வீட்டுல லிங்கம் இருந்தா ரொம்ப நல்லது. அந்த லிங்கத்துக்கு பிரதோஷம் அந்த டைம், அதாவது பொதுவா பிரதோஷங்கிறது பாத்தீங்கன்னா திரியோதசி திதியில அன்னைக்கு வரக்கூடியது பிரதோஷம். இது மாசத்துக்கு 2 வரும். வளர்பிறையில ஒண்ணு வரும், தேய்பிறையில ஒண்ணு வரும். அதாவது சுக்ல பட்ச பிரதோஷம் ஒண்ணு, கிருஷ்ண பட்ச பிரதோஷம் ஒண்ணு. இதை வந்து பச்சை பிரதோஷம்னு சொல்லுவாங்க. இந்த பிரதோஷத்துல சிவனுக்கு நம்ம வந்து அபிஷேகம் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதாவது சிவலிங்கம் இருக்கு சார் என்கிட்டனா, இந்த லிங்க அபிஷேகம் பண்ற அளவுக்கு வீட்டுல வச்சிருக்கீங்கன்னா அந்த லிங்கத்துக்கு பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம், சந்தன அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம், அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த புஷ்ப அபிஷேகம், அதே மாதிரி பாத்தீங்கன்னா பன்னீர் அபிஷேகம் சொல்லிட்டு ஒத்தப்படையில பண்ணுங்க. உங்களால என்ன முடியுமோ. புரியுதா? இல்ல சார் என்கிட்ட வந்து சந்தனம் பன்னீர் பஞ்சாமிர்தம் பண்ண முடியாது, போதும். உங்கள் சக்திக்கு என்ன இருக்கோ அது இறைவனுக்கு செய்தால் இறைவன் வந்து அருள் பாலிப்பார். இறைவனுக்கு இதுதான் செய்யணும், 18 கரியும் பஞ்சாமிர்தம் வச்சாதான் சிவன் வருவார்னா கிடையாது. உங்க உள்ள அன்பு, அவர் மேல எவ்வளவு பக்தி வச்சிருக்கீங்க, புரியுதா? அந்த பக்தி, அந்த உள்ள அன்பு, அவர் மேல உள்ள பற்று பாசத்துக்கு தான் அங்க சிவன் அடிமையே தவிர நாம் செய்யக்கூடிய அந்த 18 கறி பஞ்சம் சொல்றோம் பாத்தீங்களா, அது கிடையாது. சோ அப்படி இருக்கும்போது நீங்க என்ன பண்ணுங்க, உங்களோட உடல் தூய்மை, இருப்பிட தூய்மை, உள்ள தூய்மை, உள்ள அன்பு மிக மிக முக்கியம். சோ இல்ல சார் என்கிட்ட லிங்கம் இல்ல சார், புகைப்படம் தான் சார் இருக்குன்னா சந்தோஷம், நல்ல விஷயம், புரியுதா? அதனால எந்த குறையும் கிடையாது. சிவன் புகைப்படத்தை எடுத்துக்குவாங்க. வில்வத்தை என்ன பண்ணுங்க, உங்க கையால சுத்தமான முறையில என்ன பண்ணுங்க, அந்த வில்வத்தை மாலையா தொடுத்து அந்த சிவன் புகைப்படத்துக்கு போடுங்க. போட்டுட்டு ஒரு 2 வாழைப்பழம், ஒரு டம்ளர் பால், புரியுதா? புகைப்படத்துக்கு வைங்க. வச்சுட்டு தீப தூப ஆராதனை மிக மிக முக்கியம். தீப தூப ஆராதனைனா சாம்பிராணி, பத்தி, சூடம், புரியுதா? இந்த ஆராதனை ரொம்ப ரொம்ப முக்கியங்க. சார் இதெல்லாம் எடுத்து வச்சுட்டேன் சார், லிங்கத்துக்கு எல்லாம் எடுத்து வச்சுட்டேன் சார்னா என்ன பண்ணுங்க, சிவ புராணம் படியுங்க. சார் சிவபுராணம் இல்லைன்னா 4000 திவ்ய பிரபஞ்சம் இல்ல வந்து சிவன் பக்தி பாடுற எதா இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டை பாடுங்க. இல்ல சார்னா ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன்னு அந்த பிரதோஷ வேலை முழுவதும் சொல்லுங்க. ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய. அந்த பிரதோஷ வேலை 90 நிமிடம் இருக்கு பாத்தீங்களா, 3.75 நாளிகை. அந்த 3.75 நாளிகையும் என்ன பண்ணுங்க, அந்த வழிபாடு பண்ணுங்க. சரி சார், இப்போ என்கிட்ட செய்யற அளவுக்கு வசதி இல்லை சார், பெரிய நல்லா பண்ண முடியல சார், என்கிட்ட புகைப்படமும் இல்லை சார், நான் வந்து வெளியூர்ல இருக்கேன் சார், இங்க சிவன் ஆலயமும் இல்லை சார், ஆலயத்துக்கு போக முடியல சார், எனக்கு வாங்கிட்டு வந்து வீட்டுல செய்யறதுக்கு எனக்கு இங்க வந்து வசதி வாய்ப்பு எதுவும் இல்லை சார்னா ஒண்ணும் இல்லை. அந்த 1.5 மணி நேரத்துல சுத்த பத்தமா குளிச்சுட்டு கிழக்கு நோக்கி அமருங்க. கிழக்கு நோக்கி அமர்ந்து சிவபெருமான வேண்டி ஓம் நம சிவாய ஓம் அந்த நாள்ல நீங்க இருங்க. இதுல உபவாசம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உபவாசம் நீங்க இருந்து நீங்க சிவன் வழிபாடு பண்றது ரொம்ப நல்லது. உபவாசத்துல நீ என்னால முடியலைங்க, முழுமே உபவாசத்தினால இருக்க முடியாதுங்கிறவங்க என்ன பண்ணுங்க, பழம் சாப்பிடலாம், பால் சாப்பிடலாம், இது மாதிரி சாப்பிட்டுக்கோங்க. பால் பழம் சாப்பிட்டு நீங்க இது பண்ணுங்க. இல்ல சார் என்னால வந்து உடல்நிலை சரியில்லை சார் எனக்குன்னா அதை பத்தின எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சிவாய நம சிவாய நம சிவநாமம் பாடிக்கிட்டு அந்த நாள் முழுக்க இருங்க. அந்த வேலையில வீட்டுல விளக்க ஏத்துங்க, ஒரு தீபத்தை கொளுத்தி வச்சு சிவனை வழிபாடு பண்ணுங்க. இதுல சிவனுக்கு வந்து நம்ம நைவேத்தியம் பண்றோம், புரியுதா? உபவாசம் இருக்கிற நீங்க காலையிலேருந்து ஒரு நாள் முழுக்க இருக்கீங்கன்னா நல்லது. இல்ல சார் நான் வந்து காலை மதியம் மட்டும் இருக்கேன்னா என்ன பண்ணுங்க, சிவனுக்கு அந்த படைச்சிருக்கோம் பாத்தீங்களா உணவுகள், அதை நம்ம எடுத்து நிவேத்தியம் பண்ணி முடிச்ச பிறகு அதை நீங்க சாப்பிட்டு உங்க நீங்க நிறைவேற்றிக்கலாங்க. அதாவது எப்படின்னா இந்த நம்ம சொல்றோம் பாத்தீங்களா பிரதோஷ அந்த நேரம், பிரதோஷ நேரம் முடிந்த பிறகு நீங்க உணவை நீங்க வந்து பூஜைக்கு வைத்த அந்த உணவை சாப்பிட்டுட்டு உங்களோட உபவாசத்தை நீங்க நிறுத்திக்கோங்க. இதே மாதிரி சிவன் நம்ம வீட்டுல எளிமையா எப்படி வழிபாடு பண்றதுன்னு பார்த்தோம் இல்லையா? இதே மாதிரி வரக்கூடிய காலகட்டத்துல சிவன் பத்தின அனைத்து விதமான வீடியோ கொடுக்க நான் ரெடியா இருக்கேன். அதே மாதிரி அனைத்து விதமான தெய்வங்கள், அந்த தெய்வங்கள் எப்படி நம்ம வழிபாடு பண்ணலாம், தெய்வத்தை நம்ம எப்படி நம்ம பரிகாரம் பண்ணலாம் நம்ம பேச இருக்கோம். நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், உங்களோட வேல்யூ சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், பேராசி பார்க்கணும், திருமண பொருத்தமான வேற ஏதாவது சோசியல் பிரச்சனை இருக்கு, நீங்க கன்சல்டன்சி வேணும்னா நம்பர் இருக்கு, எப்ப வேணா கனெக்ட் பண்ணி கன்சல்டன்சி வாங்கிக்கோங்க. நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.